கிணத்துக்கடவு ஒன்றியம் கோதவாடி ஊராட்சியில் கிறிஸ்துமஸ் விழா வண்ண விளக்குகளால் அழங்கரிக்கப்பட்டு கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. கிணத்துக்கடவு ஒன்றியம் கோதவாடி ஊராட்சியில் இன்று கிறிஸ்தவ மக்களின் திருநாளாம் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடுவதற்கு கிறிஸ்தவ பெருமக்களின் அழைப்பை ஏற்று பார்வதி அம்மாள் வீட்டில் ஊராட்சி மன்ற தலைவர் திரு. கே ஆர் ரத்தினசாமி அவர்கள் முன்னிலையில் கிறிஸ்துமஸ் பண்டிகை கேக் வெட்டி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் கிட்ஸ் பார்க் பள்ளி ஆசிரியர் காளிமுத்து அவர்கள் அனைவரையும் வரவேற்றனர். இந்த விழாவில் மாவட்ட தலைவர் கே எம் மயில்சாமி அவர்கள், கழக கிளை செயலாளர்களான இளங்கோ அவர்கள், சின்ன என்ற ஜெயக்குமார் அவர்கள், கழக ஒன்றிய பிரதிநிதிகள் நாகராஜ், ராஜ்குமார், பேக்கரி செல்வம், பாலு மற்றும் கழக உடன்பிறப்புகளும் மகளிர் அணியினர் மற்றும் குழந்தை செல்வங்கள் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் கிறிஸ்துமஸ் தாத்தா மற்றும் குழந்தைகள் ஆடல் பாடல்கள் நிகழ்ச்சியும் நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் மூலம் ஏதி காலனி கிறிஸ்தவ குடும்பங்கள் திராவிட மாடல் ஆட்சிக்கு பெருமை பெற்று தந்தார்கள். இறுதியில் வானதி அவர்கள் நன்றியுரை வழங்கினார்கள்.
கிடைத்தது. அதை நான் மிகப்பெரிய பெருமையாக கருதுகிறேன். அதே போல அந்த தேவாலயத்திலே ஃபாதராக இருந்த இருந்த ஒருவர் காலமானதுக்கு பின்னாலே அவருடைய உடலை அழியாத வண்ணம் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெட்டியிலே, அதாவது தங்க பெட்டியிலே வைத்து இன்று வரை அதை பாது பல நூறு ஆண்டுகளுக்கு மேலாக அதை பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். அந் அந்த விழாவானது அந்த கிராம அந்த நகரத்திலே நடந்தது. அதை ஊர்வலமாக அந்த நகரம் முழுவதும் எடுத்துச் செல்வார்கள். பல்லாயிரக்கணக்கான கிறிஸ்தவ மக்கள் அந்த ஊர்வலத்திலே கலந்து கொண்டு மிகச் சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை நடத்துவார்கள். அந்த நிகழ்ச்சியிலே கூட நான் கலந்து கொண்டு அதை இரண்டு நாட்கள் பார்க்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு எனக்கு கடந்த இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னாலே கிடைத்தது. அப்படிப்பட்ட மிகப்பிலே இங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய கிறிஸ்தவ பெருமக்களுக்கு என்னுடைய பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் இந்த கிறிஸ்துமஸ் திருநாளிலே தெரிவித்து வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பை போதிக்கிறதா மதம், சரிங்களா? இதுதான் எல்லாருமே ஏற்றுக்கூடிய விஷயம். மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்றால் மதத்தை பின்பற்றி வாழத்தான் மனிதனாக வாழ முடியும். அதே வந்து வெறித்தனமா போதா இந்த பிரயோஜனம் இருக்கான்னு எனக்கு ஒன்று தெரியல. நீங்க தேசம் எங்கேயும் பார்த்தீங்க, உலகம் எங்குமே இந்த கிறிஸ்டியனுடைய விழாவை வந்து உலக லெவலில் அதிக லெவலில் இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. பார்த்தா டென்மார்க் பல டிவியில் காட்டிட்டு இருக்காங்க. டிவிலையும் பார்த்தீங்கன்னா இரவெல்லாம் மிகப்பெரிய விழாவை நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்ம கிராமத்திலையும் வந்து நடத்தக்கூடிய அளவுக்கு வந்திருக்குன்னு சொன்னா இது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் தொடர்ந்து இந்த நிலையை நாம் ஃபாலோ பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம், நீங்கள் ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இவ்வளவு பேர் இருக்கிறீங்கன்னு தெரியாது. தெரிஞ்சக்கூடிய சூழல் வரும்போது அடுத்து உங்களுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கோ அது பண்ணக்கூடிய வாய்ப்பு முயற்சி கண்டி கண்டிப்பாக பண்ணுறோம், சரிங்களா? இதன் வாய்ப்பு நல்ல விஷயம் தானே, இது நல்லது பண்ணுவோமே. நம்ம என்ன எல்லாருமே அன்பை போதிக்கிறத சகோதர சகோதரத்தான உலகமே பழகிட்டு இருக்குது. இந்த கருத்து வேறு நம்மளுக்கு என்ன கிடக்குது? அதனால எந்த வீட்டுக்கு போகிறதுக்கு நாங்கள் கோச்சு போட மாட்டோம். ஏன்னா பழமத்திനും பழகிட்டு அவ்வளோதான் என்னுடைய சுபாவம் அப்படி போயிட்டு இருப்பேன். இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டாங்க. இது அவங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டு கொடுங்க அன்போடு வேண்டி. அதனால் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும். இயேசுபிரானுக்கும் எனக்கு ஒரு ஒற்றுமை உண்டு. என்ன கேட்டீங்கன்னா, இயேசுபிரான் பட்டி இல்லாமல் பிறந்தா ஒரு தகவல் சொல்லிக்கிறாங்க. நானும் அப்படி மருத்துவ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரக்குள்ள பட்டிக்குள்ள தான் நான் பிறந்தேன்னு அம்மா அப்பா சொல்லுவாங்க. அது மாதிரி அது எனக்கு பெரிய இப்போ தான் எனக்கு தெரியும். இயேசுபிரான் பற்றி படிக்கிற போது தான் அவர் பட்டி படலுக்குள்ள பிறந்தா சொல்லுவாங்க. நானும் அன்னைக்கு அந்த சூழலில் ஒரு ஐம்பத்தி ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டு வயசு எனக்கு ஆகுது. அப்படி பிறந்தா தகவல் சொல்லுவாங்க. ஒற்றுமையாக நினச்சிக்கிற அவ்வளோதான் சந்தோஷம். உலகமெங்கும் கொண்டாடுறாங்க, நம்ம கிராமத்திலையும் சிறப்பாக கொண்டாடுறோம். தொடர்ந்து ஒற்றுமையாக இருந்து இந்த பயணத்தை வருகின்ற ஆண்டுகளும் சிறப்பாக நடத்தக்கூடிய வகையில் நாங்கள் முயற்சி செய்கிறோம். நீங்கள் ஒத்துழைப்பாக ஒத்துழைப்பு கொடுங்கள். குறிப்பாக சொல்ல போனால் இப்போ திராவிட மாடலுடைய அரசு என்பது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் எல்லாம் என்ப அடிப்படையில் இன்னைக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் பல்வேறு வகையில் ஒரு சமூக சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய அரசாக இந்த தமிழக அரசு தொடர்ந்து இருந்து கொண்டு இருக்கிறது, இருக்கும். அந்த அடிப்படையில் எங்களாலான முயற்சிகளும் ஒற்றுமை ஒற்றுமை கொடுப்போம் என்று சொல்லி பேச வாய்ப்பு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.